இந்திய அளவில் மார்பக புற்றுநோயாளிகளின் மரபணு திரிபுகள் குறித்த தரவுகளை சென்னை IIT இணையதளத்தில் வெளியிட்டுள்ளது. இந்த தரவுகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான நன்மைகள் கிடைக்கும் என்பது குறித்த ஒரு தொகுப்பை இப்போது பார்க்கலாம்.
இந்தியாவில் தற்போதைய நிலவரப்படி 14,61,427 பேர் புற்றுநோயுடன் வாழ்ந்து வருவதாக தேசிய புற்றுநோய் பதிவு திட்டத்தின் தரவுகள் கூறுகின்றன. கடந்த 2022ஆம் ஆண்டு முதல் பாதிப்பு 12.8% அதிகரித்து வருகிறது. எனினும் உலக அளவில் புற்றுநோய் குறித்த மரபணு ஆய்வுகளுடன் ஒப்பிடும்போது இந்தியாவின் பிரதிநிதித்துவம் குறைவாகவே உள்ளது. நம் நாட்டில் புற்றுநோய்க்கான குறிப்பிட்ட காரணங்களை கண்டறிவதற்கான சாதனங்களோ மருந்துகளோ பட்டியலிடப்படவில்லை என்பதே உண்மை. இந்த இடைவெளியை போக்கும் வகையில் கடந்த 2020ஆம் ஆண்டு புற்றுநோய் மரபணு திட்டத்தை சென்னை IIT தொடங்கியது. இதன் கீழ் நாடு முழுவதிலும் இருந்து 480 மார்பக புற்றுநோய் நோயாளிகளின் புற்றுநோய் திசு மாதிரிகளில் இருந்து 960 மரபணு மாதிரி கண்டறியப்பட்டுள்ளது. இந்த மரபணு திரிபுகள் குறித்த தரவுகள் bcga.iitm.ac.in என்ற தளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. இந்த தரவுகளின் மூலமாக ஒவ்வொரு மார்பக புற்றுநோயாளிகளுக்கும் தனித்துவமான சிகிச்சைகளை வழங்க முடியும்.
அது வந்தால் அது எப்படி பரவுறது, அதுக்கு என்ன மாதிரியான அந்த டிஎன்ஏல என்ன சேஞ்ச் ஆகுதுங்கிறது ஒரு ஒரு ரீஜியனுக்கும் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் மனசில் வச்சுட்டு இன்றைக்கி பாரத் கேன்சர் ஜீனோம் அட்லாஸை இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். பல இடங்களில் இருக்கிற ஜீனோம் சீக்வன்சஸை எடுத்து இதில் என்ன டிஃப்ரென்ஸ் ஆகுது, அதாவது கேன்சர் வரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, கேன்சர் வந்தப்புறம் எப்படி இருக்குது, இதில் என்ன ஆக்சுவல் என்ன சேஞ்சஸ் ஆகுதுங்கிறத இப்போ இந்த டேட்டா மூலமாக வெளியில் சொல்கிறோம். இப்போ.
இந்த ஆய்வுகளின் அடிப்படையில் இறப்பு விகிதத்தை குறைக்க முடியுமா என்பது நீண்ட காலத்திற்கு பின்புதான் தெரியவரும் என்றும், இருப்பினும் முன்னதாகவே கண்டறிந்து சிகிச்சைக்கு பின்பான வாழ்வை மேம்படுத்த முடியும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
There are unique சேஞ்சஸை நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அதை பாப்புலேஷன் லெவலில் நம்ம ஸ்க்ரீன் பண்ணுனா அது வந்து ஒரு டயக்னாஸ்டிக் கிட்டு தயார் பண்ணுறதுக்கு ரொம்ப பெரிதாக இருக்கும். அந்த டயக்னாஸ்டிக் கிட்டு வந்து எதுக்கு அப்படின்னா வந்து ஒரு ஏர்லி டயக்னாஸ்டிக் பண்ணுறதுக்கு, ஏர்லி டிடெக்ஷன் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே இது வந்து ஒரு மருந்து, புது மருந்து நம்ம இந்தியன் பாப்புலேஷனுக்காக தயார் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த மருந்து அப்படி கண்டுபிடிக்கிறோம் அப்படின்னா அதுதான் precision medicine, patient specific medicine.
தற்போது மார்பக புற்றுநோய்க்கான மரபணு திரிபுகளை பெற்றுள்ள நிலையில் அடுத்தடுத்து நுரையீரல், கணையம், குடல் என அனைத்து வகை புற்றுநோயின் மரபணு திரிபுகள் குறித்து ஆராய்ச்சி மேற்கொண்டு அந்த தரவுகளையும் வெளியிட உள்ளதாக IIT பேராசிரியர்கள் தெரிவித்துள்ளனர்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.